பால் கறக்கிறதுக்கு மிஷினா? பத்து லிட்டர் பாலை வெறும் அஞ்சு நிமிஷத்துல இந்த மிஷின்ல கறந்துடலாமா? ஒரு மணி நேரத்துல பதினஞ்சு மாட்டு பாலை கறந்துடலாமா? விவசாயத்துக்கு தேவையான எல்லா வகையான இயந்திரங்களும் இந்த ஒரே கடையில இருக்குங்க. நம்ம மதுரை பாண்டி கோயில் கிட்ட தான் இருக்கு VSAN Agro and Dairy Equipments. இங்க பால் கறக்கிறதுல சின்ன மிஷின்ல இருந்து ஒரே நேரத்துல ரெண்டு மாட்டுக்கு பால் கறக்கிற மாதிரி பால் கறக்கிற மிஷின், டிராக்டர் வாங்க முடியாதவங்களுக்கு மினி டிராக்டர் மாதிரி மூணு ஹெச்பில இருந்து பத்து ஹெச்பி வரைக்கும் டீசல், பெட்ரோல், மோட்டர்னு பவர் வீடர்னு களை எடுக்க, உழவு ஓட்ட, புழுதி ஓட்ட, வட்டப்பாத்தி, மண்ணணைக்க, பார் ஓட்டுறதுக்கு டிராக்டர் பண்ற எல்லாத்தையும் பண்ணக்கூடிய பவர் வீடரும் வச்சிருக்காங்க. தீவனத்துக்காக தட்டு வெட்டுற மிஷினும் ஒரு ஹெச்பில இருந்து மூணு ஹெச்பி முடியும் வச்சிருக்காங்க. கூடவே தீவனத்தை அரைச்சு கொடுக்குற பல்வரைசரும் அட்டாச் பண்ணியும் கொடுத்துடுறாங்க. பவர் அதிகமான தென்னை மட்டையவே கட் பண்ணி தர்ற மாதிரி தட்டு வெட்டுற மிஷினும் வச்சிருக்காங்க. குழி வெட்டுற மிஷின், புல்லு செடிகளை கட் பண்ற மிஷின், கரும்பு ஜூஸ் மிஷின், இளநி வெட்டுற மிஷின், கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ்னு எல்லா வகையான மிஷினும் வச்சிருக்காங்க. மருந்தடிக்க manual sprayer, battery sprayer, engine ஸ்ப்ரேயர்னு எல்லா வகையான ஸ்ப்ரேயரும் வச்சிருக்காங்க. கூடவே கார் வாஷர் மிஷினும் வச்சிருக்காங்க. உங்களுக்கு எந்த கம்பெனிக்கு தேவையான அட்டாச்மெண்ட் வேணும்னாலும் ஐம்பத்தெட்டு வகையான அட்டாச்மெண்ட்டும் வச்சிருக்காங்க. விவசாயத்துக்கு தேவையான எந்த ஒரு இயந்திரமா இருந்தாலும் நாங்க தர மாதிரி யாராலையுமே விலையை தர முடியாது. வேணும்னா எங்க கிட்ட கொட்டேஷன் கூட வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி அடிச்சு சொல்றாங்க. இன்ஜினுக்கும் கியர் பாக்ஸுக்கும் டூ இயர்ஸ் வாரண்டியோட ஃப்ரீ சர்வீஸும் பண்ணி கொடுத்துறாங்க. ஸ்பேர் சர்வீஸும் ஒரே நாள்ல பண்ணி கொடுத்துறாங்க. உங்களோட விவசாயத்துக்கு தேவையான எந்த ஒரு இயந்திரமா